அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்து வரக்கூடிய கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக என்னுடைய தலைமையில் லாரிகளை எல்லாம் சிறைபிடிக்க போகிறேன் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அக்கா தாரகை கத்பட் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அக்கா கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு, கேட்கலாமா? உங்க எல்லாருக்குமே தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கடத்தல் என்பது எந்த அளவிற்கு இந்த மாவட்டத்தினுடைய மலைகள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு ஈவிரக்கமின்றி அழித்தொழிக்கப்பட்டு இந்த மண்ணின் வளங்கள் கேரளாவுக்கு கடத்தப்பட்டு வருகிறது என்பது பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். பல போராட்டங்களை தொடர்ச்சியாக நாம் நடத்தி வருகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சிக்கு 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதிமுகவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுக்கு ஒரு அமைச்சரும் இருக்கிறார் மதிப்பிற்குரிய அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்கிறார் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் வசந்த் அவர்கள். இத்தனை மக்கள் பிரதிநிதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தும் இதுநாள் வரை இந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்கு இவர்கள் யாராலும் முடியலை. இவர்கள் நினைத்திருந்தார்கள் என்றால் இவர்களால் எப்போதோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஆனால் இவர்கள் யாருக்குமே அது நோக்கம் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டம் காங்கிரஸ் கோட்டை என்று நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸ் கட்சி சார்ந்தவர்கள் பேசி வருகிறார்கள். 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஆனால் இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தி, ஆமாம் காங்கிரஸ் கோட்டை தான் கன்னியாகுமரி மாவட்டம், எங்களுடைய கோட்டையிலிருந்து ஒருபடி மண்ணை கூட நாங்கள் கேரளாவுக்கு தரமாட்டோம், எங்கள் கோட்டையின் மலைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்று போராட வரல. இப்போ நம்ம அக்கா தாரகை கத்பட் அவர்கள் விளவங்கோடு தொகுதியில் சமீபத்திலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அக்கா நேற்றைய தினம் ரொம்ப ஆவேசமா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னன்னா, தொடர்ந்து கனிம வள கடத்தல் நடந்துட்டு இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில், சாலைகள் எல்லாம் பழுதடைகிறது, சமீபத்தில் கூட ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது மார்த்தாண்டம் பாலத்தில். அதனால இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தணும். சில குவாரி முதலாளிகளும் சில நபர்களும் உடந்தையாக இருந்து கனிமங்களை எல்லாம் கேரளாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நான் என்னுடைய தலைமையில் இந்த கனிம வள லாரிகளை தடுத்து நிறுத்துவேன் என்று அக்கா சொல்றாங்க. கனிம வள லாரிகளை தடுத்து நிறுத்தி நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்றாங்க. முதல்ல அக்கா தாரகை கத்பட் அவர்களுக்கு வாழ்த்துகள், மனம் நிறைந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ஏனென்றால் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசாத ஒரு செய்தியை நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். கனிம வள கொள்ளை குறித்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில் நீங்கள் வாய் திறந்து பேசியதற்காகவே உங்களுக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ஆனால் உங்களுடைய இந்த பேச்சு என்பது உண்மையிலேயே உளமாற இந்த மாவட்டத்தினுடைய மலைகளை பாதுகாப்பதற்காக, இங்குள்ள குவாரிகளை பாதுகாப்பதற்காக, இந்த மண்ணின் வளங்களை பாதுகாப்பதற்காகத்தான் உங்களுடைய கருத்துகள் இருந்ததா என்று கேட்டால், அது கேட்ட கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எல்லோருக்குமே அது தெரியும். இது வெறும் அரசியல் நாடகத்திற்காக நீங்கள் செய்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்துவதற்கு லாரிகளை சிறைபிடிப்பேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சரி, முதல்ல லாரிகளை சிறைபிடியுங்கள், சரியா? ஓவர்லோடு லாரிகளை நீங்கள் சிறைபிடிங்க. ஆனால் லாரிகளை சிறைபிடிப்பது மட்டும்தான் இதற்கு தீர்வா? அதான் இதற்கு தீர்வா? லாரிகளை சிறைபிடிப்பேன் என்று சொல்லக்கூடிய அக்கா தாரகை கத்பட் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை குவாரிகளில் கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது, எத்தனை குவாரிகள் விதிமுறைகளை மீறி இயங்குகிறது, அந்த குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தது யார், அந்த குவாரிகளினுடைய அனுமதியை உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அக்கா தாரகை கத்பட் அவர்கள் ஏன் பேசல? ஏன் பேசல? நீங்க சில குவாரி முதலாளிகள் செய்கிறார்கள் என்று மேலோட்டமாக பேசிட்டீங்க. சரி, நாங்க என்ன கேட்கிறோம், உங்களுடைய கூட்டணி கட்சி தானே ஆட்சியில் இருக்கிறது, திமுக கூட்டணியில் இருந்து தானே தேர்தலை நீங்கள் சந்தித்தீர்கள், அப்படின்னு சந்திச்சீங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் கனிம வள கடத்தல் நடந்தபோது திமுகவினர், திமுகவும் சரி உங்களுடைய கூட்டணி கட்சி உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் சரி, கனிம வள கடத்தல் நடக்கிறது, இந்த மாவட்டத்தினுடைய மலைகள் எல்லாம் உடைத்து நொறுக்கி கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்துவோம் என்று பேசினீர்கள் இல்லையா? அதே கூட்டணி அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தபோது நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என்று பேசிவிட்டு ஆளுங்கட்சி ஆகி 3 ஆண்டு காலமாகிறது. இந்த 3 ஆண்டுகளில் உங்களுடைய கட்சியும் உங்களுடைய கூட்டணி கட்சியுமான திமுக, இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகளை பாதுகாப்பதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? இங்குள்ள குவாரிகள் வெட்டி எடுக்கப்பட்டாதாங்க கேரளா கடத்திட்டு போக முடியும். நீங்க எடுத்துட்டு போற சொல்றீங்க, நான் வெட்டுவதை நிறுத்துங்கள் என்று சொல்கிறேன். முதல்ல குவாரிகளை இழுத்து மூடுங்கள், முறைகேடாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குவாரிகளை இழுத்து மூடுங்கள். கேரள அரசால முடியுது, தமிழ்நாடு அரசால முடியாதா? முடியாதா? கேரளாவினுடைய துறைமுக அமைச்சர் மதிப்பிற்குரிய அகமது தேவர்கோவில் அவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பே பேசுகிறார், 19 குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் 19 குவாரிகளுக்கு அனுமதி கொடுப்பதற்கான சூழல் கேரளாவில் இல்லை. வெறும் 3 குவாரிகளுக்கு மட்டும்தான் நாம் அனுமதி கொடுத்திருக்கிறோம். எதுக்கு? அதானியினுடைய துறைமுகத்திற்கான கட்டுமான பணிகளுக்கான பாறைகளுக்காக, கற்களுக்காக 19 குவாரிகளில் அனுமதி கேட்டாங்க. ஆனால் 3 குவாரிக்கு தான் கொடுத்திருக்கிறோம். மீதமுள்ள 16 குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்க முடியவில்லை. காரணம் என்னவென்றால், அந்த குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தோம் என்றால் கேரளாவினுடைய சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், அதனால அனுமதிக்க முடியாது. எப்படி கேரளால குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தால் கேரளாவினுடைய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லி கேரளாவில் குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்காமல் தமிழ்நாட்டிலிருந்து பாறைகளை நாங்கள் எடுத்து கொண்டு வருகிறோம் என்று கேரளாவினுடைய துறைமுக அமைச்சர் கேரளாவின் சட்டப்பேரவையில் பேசுகிறார். அப்ப கேரளாவால் அங்குள்ள குவாரிகளை இழுத்து மூட முடியும், குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்க முடியாமல் இருக்க முடியும் என்றால் தமிழ்நாடு அரசால் முடியுமா முடியாதா? முடியும், முடியும். மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் முடியும், முடியும். ஒன்றிய அரசு நீதிமன்றம் என்றெல்லாம் கதை கட்டுவார்கள். அதெல்லாம் பொய், பச்சை பொய், பச்சை பொய். மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் அனுமதி கொடுக்க முடியும். மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் அனுமதியை ரத்து செய்ய முடியும். முடியும். சொல்லுங்க, மாவட்ட ஆட்சியரை சொல்லுங்க, திமுக அமைச்சரை சொல்லுங்க, முதலமைச்சரை சந்தித்து பேசுங்கள், சட்டமன்றத்தில் பேசுங்கள், சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுங்கள். கனிமவளத்துறையினுடைய அமைச்சர் சட்டமன்றத்தில் என்னது பேசினார் தெரியுமா? அது ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கனிமங்களை எடுத்துச் செல்வதற்கு சட்டம் அனுமதிக்கிறது, அதை ஒன்றும் நம்ம தடுத்து நிறுத்த முடியாதுன்னு பேசுகிற இடம் சட்டமன்றம். சட்டமன்றத்தில் நின்று பேசுகிறார். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள், அவர் என்ன பேசுறாருன்னா, அது இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் இருக்கிறது, அது ஒன்றிய அரசுடைய சட்டம், எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று நாங்களும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் என்பது காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே சட்டம் தானே, கேரளாவுக்கும் அந்த சட்டம் பொருந்தும் தானே. அப்படி என்றால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவுக்கு மலைகளை உடைத்து நொறுக்கி எடுத்துச் செல்ல முடியும் என்றால், அதே சட்டத்தை பயன்படுத்தி கேரளாவிலிருந்து ஒருபடி மண்ணை உங்களால் தமிழ்நாட்டிற்குள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்குள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா? முடியாது. ஏன்? அந்த மாநில அரசு நினைத்தால் அதை தடுத்து நிறுத்த முடியும். அந்த மாநில அரசை மீறித்தான் நீங்கள் கொண்டு வர முடியும். அதே போன்றுதான் இந்த மாவட்டத்தினுடைய மலைகளை உடைத்து நொறுக்கி கேரளாவுக்கு கடத்த முடியும் என்றால், தமிழ்நாடு அரசு நினைத்தால் அதை அனுமதிக்கவும் முடியும், அதை ரத்து செய்யவும் முடியும். கேரளாவால் முடிகிறது, தமிழ்நாடால் முடியாதா? முடியாதா? அப்படின்னால் தமிழ்நாடு அரசு கையாலாகாத அரசாக இருக்கிறதா? மாநில உரிமை, சுயாட்சி, தன்னாட்சி என்றெல்லாம் பேசுகிறீர்கள். கேரளா நடைமுறைப்படுத்துகிறது, உங்களால் ஏன் நடைமுறைப்படுத்த முடியவில்லை? ஏன் முடியல? அக்கா தாரகை கட்பட்டவர்கள் இந்த கேள்விகளை எல்லாம் கேளுங்க, சரியா? இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டுவிட்டு சட்டமன்றத்திலே தனி தீர்மானத்தை இயற்றுங்கள். சட்டம் இயற்ற முடியவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதை விட்டுருங்க. இல்லை இல்லை அதெல்லாம் சட்டமெல்லாம் இயற்ற முடியாது, என்னால் சட்டமன்றத்தில் போய் எல்லாம் பேச முடியாது, நான் லாரியை மறித்து தான் நான் வந்து புரட்சி செய்வேன், லாரியை மறித்து நான் கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்துவேன் என்றால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உங்களுடைய கூட்டணி இருக்கிறது இல்லையா, திமுகவோடு நீங்கள் தொடரக்கூடிய அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி எங்களை போன்று சாதாரண மனுஷனாக, ஒரு சாமானிய மனிதனாக களத்தில் இறங்கி நின்று மக்களோடு மக்களாக நின்று லாரிகளை சிறைபிடியுங்கள். அதை விட்டுக்கிட்டு என்ன வேலையை செய்யணுமோ அதை செய்யாமல் லாரிகளை சிறைபிடிப்பேன், லாரிகளை சிறைபிடிப்பேன் என்பது முழுக்க முழுக்க அரசியல் நாடகத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பதை புரியாத முட்டாள்கள் அல்ல கன்னியாகுமரி மாவட்ட மக்கள். படித்த மக்கள் அதிகம் வாழக்கூடிய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டிலே அதிக அளவிலே கல்வி அறிவில் தலை சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டத்தின் மக்கள் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள். இந்த மக்கள்கிட்ட நீங்க வந்து இது போன்ற அரசியல் நாடகங்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டு அவர்களை ஏமாற்றி விடலாம் என்றால் அது ஒருபோதும் நடக்காது, அது ஒருபோதும் நடக்காது. உண்மையிலேயே அக்கா தாரகை கத்பட்டவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் கனிமவளத்துறை அமைச்சரை சந்தியுங்கள், முதலமைச்சரை சந்தியுங்கள், மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களை சந்தியுங்கள். சந்தித்து அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து என் மாவட்ட ஆட்சியரையும் சந்தியுங்கள். அவர் நினைத்தால் உடனடியாக குவாரிகளை இழுத்து மூட முடியும். என்றால் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான குவாரிகள் முறைகேடுகளோடு தான் இயங்குகிறது. முறைகேடுகளோடு இயங்கக்கூடிய குவாரிகளை இழுத்து மூடுவதற்கான உரிமை மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிறது. உங்களை சட்டமன்றத்துக்கு மக்கள் வாக்கு செலுத்தி அனுப்புனது இங்கே விளவங்கோடு தொகுதியில் மார்த்தாண்டத்தில் லாரியை மறிக்கிறதுக்கு இல்லை. சட்டமன்றத்தில் போய் எங்களுடைய பிரச்சனைகளை பேசி எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தாருங்கள் என்பதற்காகத்தான் அக்கா தாரகை கத்பட் அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பினார்களே தவிர லாரியை மறிக்க அனுப்பலை.